Hello friends, welcome to newstamilonline. Pager walkie talkie தாக்குதல்களை தொடர்ந்து israel நடத்திய வான்வெளி தாக்குதல்ல lebanon நாட்டில் செயல்பட்டு வரக்கூடிய ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லாவோட முக்கிய படை தளபதியான Ibrahim_Akil கொல்லப்பட்டிருக்காரு. இவரை அமெரிக்கா தீவிரமா தேடி வந்த நிலையில israel தாக்குதல்ல அவர் இறந்திருக்காரு. இது ஹிஸ்புல்லாவுக்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படக்கூடிய நிலையில Ibrahim_Akil யாரு, அவரோட பின்னணி என்ன, அமெரிக்கா ஏன் அவரை தேடுது அப்படிங்கறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஹமாஸ் அமைப்பை அழிக்க பாலஸ்தீனத்தோட Gaza பகுதியில israel போர் தொடங்கி வந்திருக்கு. இந்த போருக்கு காரணம் ஹமாஸ் தான். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இதுல israel நாட்டை சேர்ந்தவங்க 1200 பேர் பரிதாபமா உயிரிழந்தாங்க. அவர்கள பெரும்பாலானோர் பொதுமக்கள் தான். அது மட்டும் இல்லாம israel மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தி அந்த நாட்டுக்குள்ள நுழைஞ்சி 200க்கும் அதிகமானவங்களை பணைய கைதிகளா பிடிச்சிட்டு போனாங்க. இதுதான் இந்த போருக்கு முக்கியமான காரணம். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் ஹமாஸ் மீது israel போரை ஆரம்பிச்சது. Gaza மீது israel தொடர்ந்து தாக்குதலையும் நடத்திக்கிட்டு இருக்கு. அடுத்த மாசம் வந்தா இந்த போர் தொடங்கி ஒரு வருஷம் ஆகிடும். Gaza மீதான இந்த போருக்கு இஸ்லாமிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. ஈரான், lebanon உட்பட்ட பல நாடுகள் போரை கைவிடும்படி israel கிட்ட கூறிக்கிட்டும் இருக்காங்க. ஆனா israel போரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்குது. இதுக்கிடையில இஸ்ரேலோட எல்லையை பகிர்ந்து lebanon நாட்டின் Hezbollah அமைப்பு பதிலடி கொடுத்து வருது. இந்த Hezbollah அமைப்பு ஈரான் ஆதரவோட செயல்பட்டுட்டு வருது. Gaza மீது israel போர் தொடங்கியது முதல்ல இருந்தே israel மீது ஏவுகணை தாக்குதலை Hezbollah நடத்திட்டு இருக்கு. அதற்கும் israel பதிலடி கொடுத்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த 17, 18 ஆகிய தேதிகள்ல Hezbollah அமைப்பினர் பயன்படுத்தக்கூடிய பேஜர்கள்ல வாக்கி டாக்கிகளை அடுத்தடுத்து வெடிக்க வச்சு israel பதிலடி கொடுத்தது. பேஜர் வாக்கி டாக்கியோட பேட்டரி பகுதியில PDEN அப்படிங்கிற வெடிபொருளை வச்சு இந்த தாக்குதலை இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பு நிகழ்த்தியுள்ளதா கூறப்படுது. இதற்கு பதிலடியாக Hezbollah ராக்கெட் மற்றும் ஏவுகணை தாக்குதலை israel மீது தொடுத்தது. இதை தன்னோட தொழில்நுட்ப சாதனம் மூலமா இடமறிஞ்சு israel முறியடிச்சது. அது மட்டும் இல்லாம ஹிஸ்புல்லாக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய லெபனானின் தெற்கு பெய்ரூட்ல அக்டோபர் 19ஆம் தேதி israel ஏவுகணை தாக்குதலை நடத்துச்சு. இந்த தாக்குதல்ல Hezbollah அமைப்புக்கு சொந்தமான பல கட்டிடங்களும் ஆயுத கிடங்குகளும் தாக்கி அழிக்கப்பட்டதா israel தெரிவிச்சிருந்துச்சு. மேலும் இஸ்ரேலின் இந்த தாக்குதல்ல 14 பேர் இறந்துள்ளதாகவும் கூறப்பட்டது. இதுல 10 பேர் Hezbollah படையோட முக்கிய பொறுப்புல இருந்தவங்க அப்படின்னு கூறப்பட்டது. இந்த நிலையில தான் நேற்று நடந்த வான்வெளி தாக்குதல்ல ஹிஸ்புல்லாவோட முக்கிய தளபதி கொலை செய்யப்பட்டுள்ள தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது ஹிஸ்புல்லாவோட முக்கிய படைப்பிரிவுகள்ல ஒன்றான ரட்வானின் தளபதி Ibrahim Akil நேற்று கொலை செய்யப்பட்டிருக்காரு. இவரை அமெரிக்காவும் தேடி வருது. அது மட்டும் இல்லாம இப்ராஹிம் அகிலோட தலைக்கு அமெரிக்கா $7 மில்லியன் பரிசு தொகையாவும் அறிவிச்சிருந்தாங்க. அமெரிக்கா இப்ராஹிம் அகில தேடிட்டு இருந்ததுக்கான முக்கியமான காரணம், கடந்த 1980ஆம் ஆண்டுல அமெரிக்கா ஐரோப்பிய மக்களை பணைய கைதிகளா கடத்தப்பட்டாங்க. அதுல இப்ராஹிம் அகிலுக்கும் தொடர்பு இருந்தது. அது மட்டும் இல்லாம lebanon ல உள்ள பெய்ரூட் நகர்ல அமெரிக்க தூதரகம் மற்றும் மரைன் முகாம்கள் மீது கடந்த 1983ஆம் ஆண்டு நடந்த குண்டுவெடிப்பு தாக்குதல் தான் காரணம். இந்த தாக்குதல்ல அமெரிக்காவை சேர்ந்த 100க்கும் அதிகமானவங்க உயிரிழந்திருந்தாங்க. இதுக்கும் இப்ராஹிம் அகிலுக்கும் கூட தொடர்பு இருந்தது. இப்ராஹிம் அகில் அமெரிக்காவிடம் பிடிபடாமல் தப்பி வந்த நிலையில நேற்று israel நடத்திய வான்வெளி தாக்குதல்ல கொல்லப்பட்டிருக்காரு. மேலும் இப்ராஹிம் அகில் இறந்ததை இஸ்ரேலும் உறுதி செய்திருக்கு. இது தொடர்பா இஸ்ரேலோட பாதுகாப்புத்துறை தன்னோட எக்ஸ் பக்கத்துல தெரிவிச்சிருக்காங்க. அந்த பதிவுல உளவுத்துறை தகவலின்படி பெய்ரூட்டில் மேற்கொண்ட வான்வெளி தாக்குதல்ல ஹிஸ்புல்லாவின் எலைட் ராட்வான் படையின் கமாண்டர் மற்றும் ஆபரேஷன் யூனிட்டின் தலைவராக இருந்த Hezbollah அகில் கொல்லப்பட்டுள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலியர்கள் கடத்தி கொல்லப்பட்டது போன்ற சம்பவத்தை மீண்டும் நிகழ்த்த இவர் நினைத்தார். தற்போது இவர் கொல்லப்பட்டுள்ளார். இவரோட இந்த படையில உள்ள மேலும் சிலரும் இறந்துள்ளனர் அப்படின்னும் ஹிஸ்புல்லாவின் படைகள் உள்ளவர்களை தொடர்ந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அகற்றி கொண்டே வரும் அப்படின்னும் கூறப்பட்டிருந்தது. இதனால israel மட்டும் இல்லாம அமெரிக்காவும் ஹாப்பியா இருக்கு. இதற்கிடையில தான் தற்போது உலக நாடுகளிடையே புதிய அச்சம் ஏற்பட்டிருக்கு. அதாவது israel Gaza இடையேயான இந்த போர் என்பது israel lebanon இடையேயான மோதலாக உருமாறி வருது. இதனால விரைவில் israel lebanon போர் உருவாகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சம் உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம israel லெபனானுக்கு இடையே போர் தொடங்குற பட்சத்துல இஸ்லாமிய நாடுகள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது. இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் ஒன்றாக இணையும். அப்படி இருக்கும்போது இஸ்ரேலுக்கு ஆதரவா சில நாடுகள் களத்துல இறங்கும். இது இன்னும் மோதலை அதிகரித்து உலகம் முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.